Thirty eight சைஸில் ஸ்ட்ரைட் கட்டிங் பிளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்போம். வாங்க, லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஃபஸ்ட்டு பேக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்குவோம். ப்ளவுஸோட ஹைட் வந்து பதினஞ்சு இன்ச்சு. அந்த பதினஞ்சு இன்ச்சை மேலே உள்ள லைனில் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அதுக்கு மேலே ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. இந்த ரெண்டு லைன்லேயும் நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்குவோம். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் நான் ஒரு ஆறு இன்ச் இறக்கியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் டீப் நெக்கு, பேக் வந்து பத்தரை இன்ச்சு, பத்தரை இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் லெஸ் பண்ணி பத்தே கால் இன்ச்சு நான் வச்சுருக்கேன். ஷோல்டர் வந்து ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். செஸ்ட்டு வந்து தேர்ட்டி எயிட்டு, அப்போ நைன் பாயிண்ட் ஃபைவ் வருது. நைன் பாயிண்ட் ஃபைவை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இதில் நான் is allowance விடலை. ஆறு இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். மேலே ஷோல்டரில் ஆறு இன்ச்சு இருக்குது. இங்கே வந்து நான் ஆறரை இன்ச்சு இறக்கிக்கிறேன். அரை இன்ச் போல் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த அரை இன்ச்சு கிராஸ் எடுத்துக்குவோம். ஷோல்டர் வித்து வந்து ரெண்டே கால் இன்ச்சு, முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் சேர்த்து நான் மூணு இன்ச்சு வச்சுக்கிறேன். மேலே மூணு இன்ச்சு இருக்குது, கீழே வந்து நான் மூணே கால் வச்சுக்கிறேன். இப்போ நான் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் ரவுண்டு சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு. இப்போ ஆம்ஹோல் அளவு நம்ம எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்குவோம். ஸ்டிச் பண்ணுற இடத்துல செக் பண்ணும்போது இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. எட்டரை இன்ச்சு. அதே இது நம்ம இந்த லைனில் செக் பண்ணுறதா ஃபுல் ஷோல்டருமே செக் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் அளவு வந்து தேர்ட்டி த்ரீ. அப்போ எட்டேகால் இன்ச்சு நம்ம இங்கே வச்சுக்குவோம். எட்டேகால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு டாட்டுக்கும் சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்குவோம். டாட்டுக்கு ஒரு நாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து டாட்டோட வித்து ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச் வச்சுக்கோங்க. இந்த டாட்டுக்கான மார்க்கையும் நான் இங்கே போட்டுக்கிறேன். டாட்லேருந்து ஒரு கால் இன்ச்சு நம்ம கிராஸ் பண்ணிக்குவோம். இந்த கிராஸ் பண்ணுறது வந்து நம்ம டாட் பிடிச்சிட்டா கரெக்டாக வந்துடும். எதுக்காக நம்ம டீப் நெக்குக்கு is allowance செஸ்ட்டில் விடாமல் இருக்கோம் அப்படின்னா, நெக்கு வந்து ரொம்ப டீப்பாக வர்றதுனால அங்கே இந்த இடத்துல வந்து டைட் இருக்காது. டாட் பிடிச்சோன்னே இந்த இடம் வந்து விலகிரும். விலகும்போது நமக்கு ஆல்ரெடி லூஸ் கிடச்சிரும். அதுக்காக தான் நம்ம இந்த இந்த இடத்துல வந்து லூஸ் விடாமல் இருக்கோம். டாட்டுக்கும் எப்போவுமே ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெண்டு டாட்டும் ஈவனாக வரும். மேலே வந்து ஊசி மார்க் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட் ஸ்ட்ரைட் கட்டிங், அதனால் ஸ்ட்ரைட்டாகவே போட்டுக்குவோம்.
ஹூக் பட்டிக்காக இங்கே கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் மார்க் பண்ணிக்குவோம். ஷோல்டர் லைன் வந்து அப்படியே நம்ம காப்பி பண்ணிக்குவோம். ஏன்னா இது வந்து நம்ம ஏற்கனவே அரை இன்ச்சு நார்மலாக வைக்கிறோட உள்ளே தள்ளி தான் வச்சுருக்கோம். இங்கே வந்து அதே அளவு அப்படியே வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இங்கே அரை இன்ச்சு is allowance கம்மியாக வச்சுருக்கோம். அந்த அளவு வந்து இங்கே நம்ம கூட்டிக்கணும். ஒம்பது இன்ச்சுங்கிற இடத்துல இங்கே வந்து நம்ம பத்து இன்ச்சு வச்சுக்கலாம். பத்து இன்ச்சு சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு. இந்த நெக் லைன் அப்படியே இதில் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்ட்ரு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போட்டுக்கோங்க. ஷோல்டர்லேருந்து பஸ்ட் அளவு வந்து பத்து இன்ச்சு. இங்கே வந்து நம்ம பத்து இன்ச்சு இறக்கிறோம். அண்டர் பஸ்ட் வந்து பதிமூணு இன்ச்சு. இந்த ரெண்டு லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். சைடில் உள்ள லைன் அப்படியே நமக்கு பேக்கில் இருக்கிறத அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறோம். இங்கே பஸ்ட் அளவு வந்து தேர்ட்டி நைன் இருக்குது. நமக்கு ரெண்டு இன்ச்சு சேர்த்து ஃபார்ட்டி ஒன் வேணும். ஃபார்ட்டி ஒனில் பாதி வந்து டுவெண்ட்டி அண்ட் ஆஃப். இது வந்து ஒம்பதே கால் இருக்குது. ஒம்பதே கால் வந்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இருபதரைக்கு இந்த இடம் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்லேருந்து இந்த லைன் அப்படியே கிராஸ் பண்ணிட்டுக்கோங்க. இங்கே வந்து இது ரெண்டுக்கு சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் நெக் வந்து ஏழு இன்ச்சு இறக்கம். ஏழு இன்ச்சு இதில் நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
இந்த நாலு இன்ச் அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஆம் ஹோல் கிராஸுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச் தள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த லைன்லேருந்து ஓப்பன் சைடு வர டாட்டுக்கு அரை இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட் வந்து மொத்தமே அரை இன்ச்சு இருந்தால் போதும். கால் இன்ச்சு மேலே கால் இன்ச்சு கீழே இந்த மார்க்கையும் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஒரு இன்ச் மேலே ஏற்றி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இந்த டாட் வந்து மொத்தமே முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். முக்கால் இன்ச்சுக்கு மார்க் போட்டுக்கோங்க. அப்புறம் ஆம் ஹோல் ரவுண்டை நம்ம வரைஞ்சிக்கலாம். நெக் ரவுண்டையும் வரைஞ்சிக்குவோம். வேஸ்ட் அளவு எட்டேகால் இன்ச்சு, எட்டேகால் இன்ச்சு அதில் மார்க் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அளவு எவ்வளோன்னு பாருங்கள். மூணு இன்ச்சு இருக்குது. இந்த மூணு இன்ச்சாக ரெண்டு பக்கமும் பிரித்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான் நம்ம டாட் போடுறோன்னா. ஃப்ரண்ட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
இந்த மூணு டாட்லேயுமே ரெண்டு சைடுமே மார்க் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் டாட்டோட அளவு ரெண்டு சைடும் ஈவனாக வரும். அதே மாதிரி சைடு மார்க்கும் கரெக்டாக பண்ணிக்கோங்க. பேக் ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. அடுத்தது பெல்ட் வெட்டணும். பெல்ட் வெட்டும்போது நம்ம சைடு ரெண்டையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சைடோட ஹைட் டிஃப்ரெண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. பேக் வெட்டிட்டு சைடு பீஸில் பெல்ட் நம்ம எடுத்துக்கலாம். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து எட்டேகால் வேணும், நம்ம ஒரு எட்டரை மார்க் பண்ணிக்குவோம், கால் இன்ச்சு சேர்த்து. சைடில் வந்து ஒரு கால் இன்ச்சு கிராஸில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதே நேரில் இந்த லைனையும் போட்டுக்கோங்க. இது சைடு லைன். இப்போ இந்த லைனில் தான் நம்ம இங்கே செக் பண்ண போகிறோம். இங்கே செக் பண்ணும்போது ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இங்கே வந்து மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. அதையே இதை இந்த இடத்துல மார்க் பண்ணிக்குவோம். அடுத்தது சென்டரில் வந்து இதை விட முக்கால் இன்ச்சு கம்மியாக வச்சுக்கோங்க. இங்கே வந்து முக்கால் இன்ச்சுன்னா இங்கே வருது, இந்த அளவு வச்சுக்கோங்க. மூணு இன்ச்சு வருது. அந்த மூணு இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஒரு மூன்றரை இன்ச் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து டாட் எங்கே வருதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த இடம் டாட் வருது. அடுத்தது இந்த டாட் மார்க்கை இங்கே வச்சுட்டு இதில் மார்க் போட்டுக்கோங்க. இந்த கால் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டோம், அதை இப்போ தேவையில்லை, கழிச்சுக்குவோம். அதுக்கு பதில் நம்ம இங்கே வச்சுக்கலாம். இந்த அளவோட பெல்ட் வந்து இங்கிட்டு போகக்கூடாது. அதனால் நான் இந்த கால் இன்ச்சை குறைச்சிட்டு இங்கே ஸ்ட்ரைட் ஆக்கிட்டேன்.
பெல்ட் கட் பண்ணியாச்சு. முக்கால் இன்ச்சு இது கம்மியாக இருக்குது. டாட் பிடிச்சிட்டோம்னா இது ஈக்குவல் ஆயிரும். அடுத்தது நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். இந்த துணியை நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மேலே அந்த மார்க் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக போட்டுட்டு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவோட லென்த் வந்து பத்தரை இன்ச்சு. இந்த பத்தரை இன்ச்சை நம்ம இதில் மார்க் பண்ணிக்குவோம். பத்தரை ப்ளஸ் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு கால் இன்ச்சு. இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். இங்கே வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு இறக்கிக்கோங்க. மூன்றரை இன்ச்சு இறக்கிட்டு கிளாஸ் கிராஸில் வந்து எட்டரை இன்ச்சு இருக்கிற மாதிரி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. எட்டரை இன்ச்சுங்கிறது நமக்கு இங்கே வருது. அதில் பாதி நாலே கால் இங்கே வருது. ஸ்லீவ் லூஸ் வந்து பத்தரை இன்ச்சு. அங்கே வந்து நம்ம அஞ்சே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்குவோம். இப்போ இதிலேருந்து லைட்டாக பெண்டு வர மாதிரி இந்த லைன் போட்டுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு தள்ளி ஒரு லைன். இப்போ மேலே வந்து இங்கே ஒரு கால் இன்ச் மேலே ஏற்றி இந்த லைன் அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே வந்து ஒரு ஒன்றரை இன்ச் தள்ளி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஷேப் எடுத்துக்கோங்க. அடுத்தது அவ்வளோதான். இது வந்து பேக் மார்க்கு. இப்போ ஃப்ரண்ட் மார்க் விடும்போது இங்கே ஒரு கால் இன்ச் கீழே இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு இங்கேயும் அதே மாதிரி தள்ளி லைனை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்லீவுக்கு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
இது சென்டர் மார்க்கு, இது சைடு மார்க்கு. இதை எடுத்துட்டு நம்ம இந்த பீஸை வந்து தனியாக எடுத்துட்டுக்கோம். இப்போ தான் நம்ம ஃப்ரண்ட் கவர் கட் பண்ணணும். கவர் கட் பண்ணியாச்சு. அடையாளம் தெரியறதுக்காக ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இன்றைக்கி நம்ம தேர்ட்டி எயிட் சைஸில் டீப் நெக் பிளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.